அந்தரிக்க விட்டு விட்டு ஏகாந்திரம் போனாயே. நம்ம நாட்டில பெரிய பிரச்சனை தான். வெளிநாட்டு மாப்பிள வாரார், கல்யாணம் பேசுகிறார்கள், மூன்று கிழமை லீவு, தாலியை கட்டுகிறார், அப்படியே போகிறார். சில பேர் எடுப்பதற்கு அஞ்சாறு வருஷம் ஆகிறார். குடும்பம் என்றென்றால் அது சேர்ந்து வாழ்வதுதான் குடும்பம். கம்பராமாயணத்திலே ராமன் காட்டுக்கு செல்ல வழிகிடுகிறான். சீதையை சொல்லுகிறான், வனத்திலே இருக்கின்ற கற்களும் முட்களும் உன்னுடைய பூ போன்ற பாதங்களை குத்தி புண்ணாக்கி விடும், நீ வர வேண்டாம் என்று. சீதை ஒரு வசனம் தான் பேசினார். கம்பன் சொல்லுகிறான்,
நூல் நயவுரையின் கிராமிய கவிதைகள் தொடர்பாக சொல்லருவி திரு கருணாகரன் ஐயா அவர்கள் நயவுரையை வழங்குவார். அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
தடல் புடலாய் தடல் புடலாய் யுத்தங்கள் தமிழ் மண்ணில் நடந்தாலும் கடல் கடந்து போவேன் யான், என் காதல் தமிழை பிரியேன் யான். படையெடுப்பு நடந்தால் கூட பாசம் எனக்கு தமிழில்தான், தடை எதுவும் ஏற்படலாம், என் தாய் தமிழ் எனக்கு சொந்தம்தான் என்று என் தாய் தமிழை வாழ்த்தி என்னை ஈன்ற பெற்றோர்களையும் எனக்கு கல்வி கற்பித்த குருமார்களையும் மனத்திலே இருத்தி அவைக்கு வருகிறேன். இன்றைய நிகழ்வினுடைய பிரதம சிறப்பு விருந்தினர்களே, நூறு கவிதைகளை சுகப்பிரசவமாக பிரசவ பிரசவித்தது மட்டுமல்லாமல் எழுந்து நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய கவிச்சுடர் சிவரமணி அவர்களே, அவையிலே வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, தலைநகராக இருக்கக்கூடிய திருகோணமலை வாழ் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவரையும் மனம் மொழி மெய்களினால் வணங்கி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் ஒரு குருசோத்திரம் இங்கே இடம்பெறுவது போல் எனக்கு தெரிந்தது. நூறு கவிதைகள் வெளியிடப்படுகின்றன. அது கௌரவர் சேனை. மேடையிலே முதலில் ஆறு பேர் அமர்ந்திருந்தார்கள். பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேர், சரி பாஞ்சாலி அமர்ந்திருப்பது போல் இருந்தாலும் பின்னாலே காளிவனுடைய அந்தர சிவாச்சாரியார் வந்திருந்தார். சில வேளை மகாபாரதத்திலே கர்ணன் குந்தியினுடைய வாக்கை கேட்டு மனம் திருந்தி இருந்து பாண்டவர் பக்கம் வந்திருந்தால் அவர்கள் ஆறு பேரும் ஒரு பெண்மணியுமாக ஏழு பேர் இருந்திருக்கலாம் என்று நான் மனதிலே ஐயம் கொண்டேன்.
கவிதை என்றால் என்ன என்று ஒரு விளக்கம் சொல்ல வேண்டுமாக இருந்தால் அந்த அளவுக்கு நான் பெரியவன் கிடையாது. ஒரு கவிதையிலே எப்போதும் கவி இருக்க வேண்டும். இது பிரதானமானது கவிதைக்கு. ஒன்று கவி இருக்க வேண்டும், இரண்டாவது கதை இருக்க வேண்டும். வாசகர் உள்ளத்திலே ஏதாவது ஒரு செய்தியை விதைக்க வேண்டும். அதற்கு பின்னாலே வாசகருடைய உள்ளத்தை தைக்க வேண்டும். இதுதான் கவிதை. கவி இருக்க வேண்டும், கதை இருக்க வேண்டும், விதை இருக்க வேண்டும், தைக்க வேண்டும். அந்த அத்தனைக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவிஞராக இன்றைக்கு இருக்கிறார் சிவரமணி அவர்கள். அவர் சொன்னார்கள், இது ஆறாவது பிரசவம் என்று. இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே சுகப்பிரசவம் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறு இருந்தாலும் நாலு நட்சத்திரம் பார்த்து அறுவை சிகிச்சையிலே குழந்தைகளை பிரசவிக்கின்ற காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்க ஆறாவது பிரசவத்தை கூட தனது சுகப்பிரசவமாக இங்கே பிரசவத்துக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரிக்கு மிகுந்த மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுது என்ன வஞ்சகம் செய்தாரோ தெரியவில்லை, இந்த நூறு கவிதைகளிலே புது கவிதைக்கு ஐம்பத்தி ஒரு விழுக்காடும், மரபு கவிதைக்கு நாற்பது, மன்னிக்கவும் கிராமிய கவிதைக்கு நாற்பத்தி ஒன்பது ஒதுக்கி இருக்கிறார். ஆகவே ஆட்சி இப்பொழுது புது கவிதையின் பக்கம்தான் இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு மரபு கவிதைகள் எல்லாம் இன்றைக்கு வருவது அரிதாக இருக்கிற காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் புது கவிதையாக இருக்கின்றது. பாரதி ஒரு இடத்தை சொல்லுவான், புத்தம் புதிய கலைகள் பஞ்ச பூத செயல்கள் நுட்பங்கள் கூறும் மெத்த வளருது மேற்கே இந்த மேன்மை கலைகள் தமிழினுக்கில்லை, சொல்லவும் கூடுவதில்லை இவை சொல்லும் மொழித்திறன் தமிழினுக்கில்லை, மெல்ல தமிழினி சாகும் புவியில் மேற்கு மொழிமிசை ஓங்கும் என்றந்த பேரை உரைத்தான் சென்றிடு வீரத்து திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொண்டு வந்து சேர்த்துடுவீர் என்றான். பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லை, திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அரவணங்க செய்ய வேண்டும், தெரு சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்ய வேண்டும் என்றவன் பாரதி. அவனுடைய கனவுகளை நினைவாக்கக்கூடிய வகையிலே வள்ளுவரே கண்டு ஏறும் தெள்ளறிவு கொண்டு புகழ் வில்லிட வியக்கும் மொழி நன்னடையில் தந்ததொரு கள்ளமறு நூல்கள் பல கண்டு மிச்ச நாள் வரைக்கும் கன்னிகளியால் இருக்கக்கூடிய தமிழ் மொழியில் இன்றைக்கும் கவிதைகள் சிறுகதைகள் பிறக்க பிறந்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் எந்த காலத்திலும் தமிழையும் தமிழ் சாதியையும் அழிக்க முடியாது என்று கூறலாம். அந்த வகையிலே தன்னுடைய புது கவிதைக்கு ஐம்பத்தி ஒரு இடத்தை ஒதுக்கி பின்னாலே நாற்பத்தி ஒன்பது இடத்தை ஒதுக்கி இருக்கிறார் இந்த கிராமிய கவிதைக்கு. கிராமிய கவிதைகளிலே ஒரு நுட்பம் என்னவென்றால், அந்த கவிதைகளை வாசிக்கின்ற பொழுது மண் வாசனை ஒரு வாசனுடைய இதயத்திலே துள்ளி விளையாடும். கிராமங்களிலே பிறந்து வளர்ந்து நகரத்தை நோக்கி வந்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த கவிதைகளை வாசிக்கின்ற பொழுது தன்னுடைய ஆரம்ப கால கிராமிய வாழ்க்கையுடைய எண்ணங்கள் சிந்தையிலே நிழலாடும். அப்படி அந்த கிராமிய கதைகளை படைக்கக்கூடிய ஒரு படைப்பி படைப்பாளியாக எங்களுடைய சிவரமணி அக்கா அவர்கள் திகழ்கிறார். சங்க காலத்தில் இருந்த புலவர்கள் எல்லாருமே வறுமையில் வாடியாக்கள் தான். ஆனால் வறுமையிலே இருக்கின்ற பொழுதுதான் நல்ல கவிகள் வர முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். சோறு தண்ணி போதும் மச்சான், சொத்து சுகம் ஏதுக்கையா, காடு கழனி பார்த்துக்கிட்டு காலம் பூரா வாழ்ந்திடலாம் ஐயா என்று கிராமத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண் நகரத்தை நோக்கி பயணப்பட ஆசைப்படுகின்ற ஒரு ஆணை மறைத்து கிராமிய வாழ்க்கையிலே வாழக்கூடிய அந்த எளிய தமிழ் நடையிலே பாரதியினுடைய கவிதைகள் எல்லாம் எப்படி வாசிக்கின்ற பொழுது இதயத்தை தைக்கின்றனவோ அந்த வகையிலே பொருள் தேடாமல் கவிதையை வாதித்து விளங்கக்கூடிய வகையிலே அந்த கவிதையை அமைத்திருக்கிறார். நாமெல்லாம் படித்திருக்கிறோம். காலை கதிரவன் தான் கண்விழிக்கு முன்னெழுந்து வேலைக்கு செல்வதும் விரும்பி உழைப்பதும், மாலையிலே மனைவி மக்கள் மாடாடு தன்னுடனே ஓல குடிசையிலே ஊர் திரும்பி வீடடைந்து பானதனை அடுப்பேற்றி பக்குவமாய் கூழ்காய்ச்சி வாழ்க்கை நிலைப்பதற்கு மறுநாளும் காலையிலே தலையில் சுமையுடன் தாரமும் குழந்தைகளும் நிலையாக பின்தொடர நடக்குகின்றார் விவசாயி. விவசாயி வாழுகின்ற மேலான சிற்றூராம் அவனியிலே மேலதுவாம் அழகு மிக கொண்டதுவாம் வாங்குகின்ற தென்னை மரம் வாழை மரம் பாக்கு மரம் தேர்வுயர்ந்த கனிகள் தரும் சிற்றூராம் வாழியனி. கிராமிய வாசனை, அந்த வாசனையோடு ஒத்துப்போகக்கூடிய சமகால கவிதைகளுக்குள்ளே அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்திருப்பதுதான் வாழ்க்கை என்கின்ற அந்த வட்டத்தை மிக துல்லியமாக அந்த கவிதைக்குள்ளே பூத்தி இருக்கக்கூடிய நயம். பின்னாலே கால் பந்தாடும் பூப்பந்து என்ற கவிதைக்குள்ளே பட்டு விரல் தொட்டு போட்ட பவள கணையாளி தீண்ட பட்டபாடு அப்பப்பா பரிகாசம் செய்கிறது என்கின்ற அந்த கவித்துளியுடைய வரிகள் ஆழ்ந்து நோக்கினால் பல செய்திகளை எங்களுக்கு தரும். இந்த பூப்பந்தாடுகின்ற செய்தி கம்பராமாயணத்திலே அந்த அயோத்திக்கு ராமன் வருகின்ற இடத்திலே விஸ்வாமித்திரன் முன்னால, ராமன் நடுவில, பின்னால லக்குமணன். மாடியிலே பூப்பந்தாடிய சீதையுடைய பந்து தவறுதலாக கீழே விழ, காலிலே பட்ட பந்து எப்படி என்று ராமன் மேலே நோக்கதான் அந்த பாடல். கண்ணோடு கண்ணினை கவி கருத்து ஒருமித்து உண்ணவும் முடியாமல் உறங்கவும் முடியாமல் அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினார் கம்பர் அந்த பாடலை போடுகிறார். அந்த பூப்பந்து என்கின்ற செய்தி அந்த இலக்கியத்துக்குள்ளாலே எடுத்து கொண்டு வந்து இங்கே போட்டு அந்த செய்தியை வரைந்திருக்கக்கூடிய அந்த கவிதையை புணர்ந்திருக்கக்கூடிய அழகு ஒரு தனி அழகாக இந்த நூலிலே எனக்கு தென்படுகிறது. ஒரு காலத்திலே ஆறு ஏழு மாதங்கள் செல்லும் ஒரு வெளிநாட்டுக்கு கடிதம் அனுப்பி அடுத்த ஏழு மாதங்களுக்கு பிறகுதான் பதில் வரும். அப்படி இருந்த காலம். அதனாலே தான் கடிதத்துக்கு மறுபெயர் கேட்டால் திருமுகம் முடங்கல் என்று தமிழிலே வைத்தோம். முகத்துக்கு கொடுக்கப்படுகின்ற மரியாதை கடிதத்துக்கு கொடுத்தபடியினால் திருமுகம் என்றும், ஓலையிலே எழுதி சுருட்டியபடியினாலே முடங்கல் என்றும் ஒன்றுகள் இருக்கிறது. அந்த கடுதாசி முறை இன்றைக்கெல்லாம் கேன் போனை எடுத்து எஸ்எம்எஸ் பண்ணுகின்ற காலத்திலே இருக்கின்றோம். ஆனாலும் அந்த மண்வாசனையை கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த காலத்தில் இருந்த கடுதாசி வருகின்ற பொழுது அந்த எழுதியுடைய முகம் அந்த கடுதாசியிலே தெரியும் என்பார்கள். அந்த எழுத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. மிக நுட்பமாக ஒரு செய்தியை சொல்லுகிறார். அன்பிலே குலைந்த மச்சான். மச்சான் என்றால் அன்பிலே குலையத்தான் வேண்டும். அதான் பேர் மச்சான். ஏனென்று என்னை கேட்கக்கூடாது, அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச சங்கதி. ஆசையை தான் வளர்த்தாயே. ஆசை எங்க வளர்த்தேன்னு நான் சொல்ல இல்லை. ஒரு மச்சான் மனதில் ஆசையை வளர்த்தாரா இல்ல தன்னுடைய மனதில் வளர்த்த நான் சொல்ல தேவையில்லை, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது பொது பொது விதி. அந்தரிக்க விட்டு விட்டு தேகாந்திரம் போனாயே. நம்ம நாட்டில பெரிய பிரச்சனை தான். வெளிநாட்டு மாப்பிள வாரார், கல்யாணம் பேசுகிறார்கள், மூன்று கிழமை லீவு, தாலியை கட்டுகிறார், அப்படியே போகிறார். சில பேர் எடுப்பதற்கு அஞ்சாறு வருஷம் ஆகிறது. குடும்பம் என்றால் அது சேர்ந்து வாழ்வதுதான் குடும்பம். கம்பராமாயணத்திலே ராமன் காட்டுக்கு செல்ல வழிகிடுகிறான். சீதையை சொல்லுகிறான், வனத்திலே இருக்கின்ற கற்களும் முட்களும் உன்னுடைய பூ போன்ற பாதங்களை குத்தி புண்ணாக்கி விடும், நீ வர வேண்டாம் என்று. சீதை ஒரு வசனம் தான் பேசினார். கம்பன் சொல்லுகிறான், உன் பிரிவிலும் சுடுமோ பெருங்காடு. இதான் வசனம். நீ என்னை விட்டு போகிறாய், அந்த பிரிவு தருகின்ற சூட்டை விடவா எனக்கு வனம் சுட போறேன்னு சீதை கேட்டால் ராமன் பயப்பத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு போனான். இதுதான் குடும்பம். ஏன்னா குடும்பத்தை பற்றி திருகோணமலையிலும் யாழ்ப்பாணத்திலும் கதைக்கலாம். ஏன்னா குடும்பத்தோட வாழ்றவன் வாழ்றவன் தமிழன், நம்மளால் பேசலாம். இது ஐரோப்பிய நாட்டில பேச முடியாது குடும்பத்தை பற்றி. ஆக அங்கே ஒரு வசனம் எழுதியிருக்கிறார், அன்பிலே குழந்தை மச்சான் ஆசையை தான் வளர்த்தாயோ. இது ஒரு வினா எழுத்தான் எனக்கு கிடக்கு. ஏனென்றால் எங்க வளர்ந்தேன்னு எனக்கு தெரியாது. மச்சாளுக்கும் வளரலாம், மச்சாளுக்கும் வளரலாம்.
அந்தரிக்க விட்டு விட்டு தேசாந்திரம் போனாயோ, பொன்னும் பொருளும் மச்சான் என் ஆசை தீர்க்காது. பல ஆண்களுக்கு இது உரியாது. மனைவிமார்களுக்கு பொன்னையும் பொருளாலையும் கொடுத்தால் ஆசை தீராது. பாரதியை கேட்கிறார்கள், இந்த நாடு நாடு என்று நீ பேசுகிறாயே, இந்த நாடு உனக்கு எது தந்தது என்று கேட்டார்கள். பாரதி பேசுகிறான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து உலாவி இருந்தது இந்த நாடு. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி சிறந்தது இந்த நாடு. அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடித்தது இந்த நாடு. இதை வந்தனை கூறி என் வாயினில் இடித்து வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று போற்றி வணங்குற என் அம்மாவும் அப்பாவும் அப்பா அந்த அப்பாவும் அம்மா அந்த அப்பாவும் மூதாதைகள் வாழ்ந்து சிறந்த நாடு இந்த நாடு. இதுதான் குடும்பம். குடும்பம் என்றால் அப்படி வாழ வேண்டும். பொன்னையும் பொருளையும் தரான் குடும்பத்துக்காக ஓடுகிறோம் என்று பலர் இன்றைக்கு குடும்பத்தை விட்டு ஓடுகிறார்கள். இளமை இருக்கு மட்டும்தான் வாழ்க்கை. சொத்தும் சுகமும் வாழ்க்கையை தீர்மானிக்காது, வாழ்வை திசை மாற வைக்கும். அற்புதமான வரிகள். பொன்னும் பொருளும் மச்சான் என் ஆசை தீர்க்காது. அப்ப எது ஆசையை தீர்க்கும் என்று நான் சொல்லவில்லை, அது உங்களுக்கு விளங்கும். உந்தன் வரவு சொல்லும் கடுதாசி வர காணலையே. கடுதாசியில அந்த முகம் தெரியும். முகத்தை பார்க்கிற ஆசையே இவ்வளவு இருக்கண்டா, ஆள் நேர வந்தா என்ன நடக்கும் என்பதை நான் சொல்ல தேவையில்லை. ஆக இந்த கடுதாசி வர ஒரு காலத்திலே துறைகடலோடியும் திரவியம் தேடு. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. பொருள் இல்லாதவர் பொருளை சேர்த்தல் முதற்கடன் பாரதி பேசுகிறார். எல்லாம் சரி, இன்றைக்கு எல்லாம் இருந்து கொண்டும் சொகுசு வாழ்க்கையை தேடி ஓடுகின்றவர்கள் என்ன நிலை, குடும்பத்துடைய நிலை எந்த நிலை என்பதை சுட்டி காட்டுகின்ற ஒரு கவிதை இன்ப ரசம் என்று ஒன்று எழுதியிருக்கிறார். ஏன்னா இன்ப ரசம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அது ஆணும் பெண்ணும் மாறி மாறி பேசுவதாக அந்த கவிதை போகிறது. நெஞ்சனையோ பஞ்சனையோ மஞ்சமன நீயனவா சூடிக்கொண்ட பூமாலை சூளுரைக்கும் காதல் பா மாலை ஓடும் நதி பாடும் மலை உனக்காக ராகமுடும் வீசும் காற்றில் கூட தென்பொதிகை வாசம் வரும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், வீசுற காற்றுல தென்பொதிகை வாசம் வராது. கணவனும் மனைவியும் கூடியிருந்தா தென்பொதிகை இல்லை, எந்தெந்த நாட்டு காற்று வாசம் இருக்கும் அத்தனையும் வரும் என்பதுதான் பொருள். எல்லாம் வரும். அதான் அந்த இன்பம். வள்ளுவனே பேசுகிறான், கூடுதல் காமத்துக்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். கடைசியா சொல்லுகிறான் வள்ளுவன். ஆடிப்பட்டம் தேடி விதைப்போம் மச்சானே நினைவோடு போன்ற கவிதைகளுக்குரிய விமர்சனங்கள் செய்து கொண்டிருக்க எனக்கு நேரம் போதாமல் இருக்கின்ற நான் நினைக்கிறேன். கண்டாங்கி சேலையை கணுக்கால் உசர கட்டி இடையொடிய நடக்கையிலே இலசுகளுக்கோ கிறக்கமடி. அந்த ஒரு பெண்ணினுடைய அழகை சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள் கவிஞர்களே, மூக்கையும் மொழியையும் கன்னத்தையும் உதட்டையும் சொல்ல தேவையில்லை.
நான் சொல்லுகிறேன், ஏனென்றால் இதற்கு சாட்சி கம்பன் கவிச்சங்க சொல்லுகிறார். வெய்யோர் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான். ஐயோ மரகதமோ மறைகடலோ மலைமுகிலோ ஐயோ அவன் அழகென்பதோர் அழிக அழியா அழகுடையான். கம்பன் பேசுகிறான். இளையான் தம்பி போறான் லக்குமணன். ரெண்டு விஷயம், இளைப்பு என்றால் களைப்பு, சண்டை வந்தால் களைக்க மாட்டான். இளையவன் என்றால் சின்னவன் லக்குமணன். பொய்யோ எனும் இடையான், சீதை என்ற ஒரு அழகே சொல்ல இல்லை, சீதைக்கு இடுப்பு இருக்கா இல்லையாண்டே தெரியல என்றான் கம்பன். இதுதான் பெண்ணுக்கு அழகு, இதுதான் அழகு. இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டுமா இருந்தால் நளவன் பாவலை புகழேந்தி பேசுகிறார். என்றும் நுடங்கும் இடையென்ப ஏழுலகு நின்ற கவிகை நிழல் வேந்த அருகால் சிறுபறவை அஞ்சிறகால் வீசும் சிறுகாற்றுக்கு ஆற்றாது வேந்து. சுருக்கமான செய்தி. ஒரு சின்ன வண்ணாத்தி பூச்சி வந்து பூவுல இருக்குது. பூவுல உள்ள தேனுக்குள்ள வண்ணாத்தி பூச்சி தோஞ்சு போயிடுச்சு. அப்ப தேன் ஒட்டும், ஒட்டிய சிறகை வண்ணாத்தி பூச்சி விரிப்பதற்காக மெதுவாத்தான் முதல் அசைக்க முடியும் சிறகை, தேன் ஒட்டுப்பட்டது. அப்படி மெதுவாக அந்த சிறகை எடுக்கிற காத்தில தமயந்தின்ற இடுப்பு ஆடுது என்றால் புகழேந்தி. இதை விட வேறு என்னத்தை நான் சொல்ல, இதை விட வேறு சொல்ல முடியும்? ஆக அந்த இடை சிறுத்தா எல்லா இலசுகளும் கண் வைக்கும் என்பதைத்தான் இடை இடை ஒடிய நடக்கையில இந்த இடுப்பு முறிகிற மாதிரி கிடக்குன்னு போடுறேன். ஏன்னா மெல்லிசை தான் முறியும், மொத்தமா இருந்தா முடியாது. இன்றைக்கு எல்லாம் உடல் மாதிரி வந்துச்சு. இந்த அம்மி இல்லை எல்லாம் கிரைண்டர் வாழ்க்கை நம்ம சொன்னா நமக்கு சிக்கலா போயிடும். இலசுகளு இல இலசுகளுக்கோ கிடக்கப்படி என்ன பொறுத்தவரையிலே இன்னும் ஒன்று சேர்த்திருக்கலாம். முதுகுகளுக்கும் இப்ப கிடக்கம் கொஞ்சம் வருது. ஏனென்றால் ஒரு கிலோ பஞ்சு தூக்கு மட்டும் சில ஆசைகளை விட்டுக் கொடுக்க முடியாது என்று பேசுகிறபடியினாலே அதையும் சேர்த்திருக்கலாம் என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. மற்றது ஆத்து பக்கம், இப்ப எல்லாம் நாங்கள் காட்டு பக்கம் ஒதுங்குறது. அந்த காலத்துல ஆத்து பக்கம் போனா தான் சந்தோஷம். அது என்ன சந்தோஷம்னு என்ன கேட்கக்கூடாது, அது அந்த காலத்துல தான் தெரியும். ஆத்து பக்கத்துல ஏன் போறேன்னு. நேற்று பெய்த மழையிலே சேத்துல வலிக்கு விழுந்துடுவாய், பாத்தி கட்டி விளையாட பக்கத்துணையாய் வாயேண்டி. உங்களுக்கு தெரியும், அங்க போய் பாத்தி ஒண்ணும் கட்ட போறது கிடையாது. சேத்துல அவ வலிக்கு விழுந்தா தான் கையை பிடிச்சி தூக்கலாம். அதுவும் எங்களுக்கு தெரியும், நான் மிச்சம் சொல்ல இல்லை. ஆகவே அது மண்வாசனைக்குரிய கிராமத்து கவிதை. அந்த காலம் ஆத்து பக்கமா போய்த்தான் ஒதுங்கினதான் கடலான காதையெல்லாம் சிலப்பதிகாரம் பேசுகிறது. அங்காலே அன்பு தேடலிலே அன்பெனும் மந்திரம் எனக்குள் இருக்கு, ஆசையின் தேடல் அதிலும் இருக்கு. இந்த உலகத்தினுடைய சுழற்சியினுடைய மையம் எங்கே இருக்கின்றால் அது அன்பு என்கிறது ஒன்றிலேதான் இருக்கிறது. அது அன்பே சிவம் என்று சைவத்தை சொன்னால் என்ன, எந்த மதத்தை சொன்னாலும் அன்புலேதான் இந்த உலகம் இயங்குகிறது. அதை வைத்துக் கொண்டு அன்பு தேடல் என்ற தலையங்கத்திலே அன்பெனும் மந்திரம், உண்மையிலேயே அன்பு என்பது மந்திரம்தான்.
எல்லாராலையும் உச்சரிக்க முடிந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும். நாம் உச்சரிக்க தவறுகிறோம். எனக்குள் இருக்கு ஆசையின் தேடல், அதிலும் இருக்கு. அன்பு இருந்தா தான் ஆசையும் தேடலும் வரும். கொஞ்சம் வலி மிஞ்சும் வேளை தஞ்சம் புகு அன்பே நெஞ்சம் வேண்டும். இது எல்லாருக்கும் விளங்கும். இது நான் பொருள் சொல்ல தேவையில்லை. கொஞ்சம் வலி மிஞ்சும் வேளை, கொஞ்சம் உங்களோட கற்பனை குதிரையை தட்டி விடுங்க, விளங்கிடும். கொஞ்சம் வலி மிஞ்சும் வேளை தஞ்சம் புகு அன்பே நெஞ்சம் வேண்டும். வேற குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்? குடியிருக்க நீ வருவதென்றால் என்ன வாடகை? உன் காதல் நெஞ்சை தர வேண்டும். இதுதான் காதல். இதயங்கள் பரிமாறப்பட்டு வருகின்ற அன்புதான் காதல் என்று கம்பனும் சொன்னான், எங்களுடைய பாடல்களும் சொன்னார்கள். அந்த அன்பிலேதான் இந்த உலகம். கம்பன் கூட சொல்லுகிறான், ஓசை பெற்றுயர் பாற்கடல் உற்றொரு பூசை முற்றவும் நக்குவு புக்கன ஆசை பற்றி அறியலுற்றேன் பற்றி காதில் கொற்றத்து ராமர் கதையோட ஆசையில கள்ள குடிச்சு போட்டு பாடுற மாதிரி நம்ம சொன்னான். வாங்கரும் பாத நான்கும் வகுத்தவான் மீகி என்பான் தீங்க விசவிகளார தேவரும் பருகச் செய்தான் ஆங்கவன் புகழ்ந்த நாட்டை அன்பெனும் நரகம் மாந்தி ஊமையால் பேசலுற்றேன். ஊம கலைச்சாலே விளங்காது, கள்ள குடித்து போட்டு ஊம பேசினா எப்படி பேசுவோம், அப்படி பேசுகிறேன் என்று அவன் பேசுகிறான். அந்த அன்பு தேடல் என்கின்ற அந்த கவிதையிலே மிக அற்புதமாக அந்த கவிதையை சொல்லி இறுதியாக கிராமத்து காதலிலே அவருடைய நூறாவது கவி வந்து முடிகிறது. கண்ணே கண்ணம்மா கண்ண குழி அழகி காண மயில் போல் அழகி கயல்விழி தானடி என்று அந்த கவிதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். உண்மையிலேயே கிராமிய கவிதைகள் எங்கள் மண் வாசனையையும் எங்கள் எழுத்துக்களையும் ஊக்குவிப்பவை. புது கவிதைகள் எல்லோரும் எழுதலாம். கிராமிய கவிதைகளுக்கு சொல் ஆடுகின்ற முறை, கதைக்கின்ற முறை, இந்த கிராமத்து சொற்கள் பேச்சு வழக்கு தமிழ் மொழியிலே தான் இருக்கும். அந்த சொற்களை கோர்வையாக கோர்த்து இந்த கவிதையை இங்கு எழுதியிருக்கிறார். உண்மையிலேயே இன்றைக்கு தமிழினத்துக்கு தேவையான பல தமிழ் நூல்கள் ஆக்கப்பட வேண்டும். அதற்கு முக்கியமான பங்களிப்பை வழங்கி இருக்கக்கூடிய என்னுடைய கவித்துடர் ரமணி அக்காவுக்கு வாழ்த்துக்களை கொள்கிற அளவுக்கு நான் பெரியவன் அல்ல, அப்படி இருந்தும் வாழ்த்துக்களை கூறி இந்த காலை வேளையில் இந்த அரங்கிலே கூடியிருக்கின்ற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி என்னை யாழ்ப்பாணத்திலே இருந்து நயவுரை கலத்தமைக்கு என்னுடைய சார்பில் நன்றிகளை கூறி, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது நம் தமிழாக இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூல் நயவுரையின் கிராமிய கவிதைகளுக்கான நயவுரையை வழங்கி சென்ற சொல்லருவி திரு கருணாகரன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.